أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், மையஹுது அன்னி ஹாஉலாயில் கலிமாத் ஃபயஅமலு பிஹின்ன அவ் யுஅல்லிமுஹுன்ன மையஅமலு பிஹின். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டு உங்களில் அமல் செய்வதற்கோ அல்லது அதை பிறருக்கு கற்றுத்தருவதற்கோ யார் தயார் என்று கேட்டார்கள். யார் இது அமல் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், ஃபகுல்து அன யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் எந்த வார்த்தைகளை சொன்னாலும் எதை சொன்னாலும் அதை அமல் செய்வதற்கும் அதை பிறருக்கு கற்றுத்தருவதற்கும் நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கரத்தை பிடித்து கொண்டு ஐந்து விஷயங்களை எண்ணினார்கள், எண்ணி சொன்னார்கள். அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வருல்லா பிமா கசமல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு எதை பங்கிட்டு தந்தானோ அதை பொருந்திக்கொள், அதை ஏற்றுக்கொள். தக்குன் அகுனன் நாஸ், நீ மக்களிலேயே செல்வந்தனாக மாறிவிடுவாய். அல்லாஹ் உனக்கு எதை தருகிறானோ அதை அல்ஹம்துலில்லா என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள், பொருந்திக்கொள், நீதான் மக்களிலேயே செல்வந்தன் என்று கூறினார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நஹனு கசம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. இந்த உலக வாழ்க்கையில் மனிதர்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை நாமே அவர்களுக்கு பங்கிட்டு தருகிறோம் அப்படின்னு சொல்கிறான். மனிதர்களில் சிலருக்கு அல்லாஹு தாலா அதிகமாக தருகிறான், சிலருக்கு அளந்து கொடுக்கிறான். அது அவனுடைய தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. நாம் போய் அவன்கிட்ட கேள்வி கேட்க முடியாது, எனக்கு ஏன் கம்மியாக கொடுத்த, அவனுக்கு ஏன் அதிகமாக கொடுத்த அப்படின்னு கேள்வி கேட்க முடியாது. அது அல்லாஹுவினுடைய விருப்பம். யாருக்கு எதை கொடுப்பது, எவ்வளவு கொடுப்பது அப்படிங்கிறது அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. அதிகாரத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய யாரும் தலையீடு செய்ய முடியாது. அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக கொடுக்கிறான். யாருக்கு எதை கொடுக்கிறானோ, எவ்வளவு கொடுக்கிறானோ அதை அவர் பொருந்தி கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். அவ்வாறு பொருந்தி கொள்ளக்கூடியவர் தான் செல்வந்தர்.
அவருக்குத்தான் அல்லாஹு தாலா அதில் பரக்கத் செய்கிறான். இன்னைக்கு செல்வந்தர் பணக்காரர் அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு அர்த்தம் வச்சுருக்கிறோம். நிறைய சம்பாதிக்கிறது, நிறைய சேமித்து வைக்கிறது அப்படின்னு நாம் ஒரு அர்த்தம் வச்சுருக்கிறோம். ஆனால் ஷரியத்தின் பார்வையில் செல்வந்தன் என்பதற்கு அது பொருள் அல்ல. அதிகமாக இருக்குதல் என்பது செல்வந்தன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அல்ல. எவ்வளவு இருக்குதோ அதை அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டால் அவர்தான் செல்வந்தர் என்று சொல்கிறது ஷரியத். இந்த அடிப்படையில் சஹாபாக்கள் மிக பெரும் செல்வந்தர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் எதை வழங்குகிறானோ அதை அப்படியே பொருந்தி கொள்ளக்கூடிய தன்மை சஹாபாக்களிடத்தில் இருந்தது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார்கள். ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனே அவர்களுக்கு முன்னால் கலீஃபாவாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு அரசு பொது நிதியிலிருந்து எவ்வளவு தரப்பட்டதோ அதை அப்படியே தனக்கும் ஏற்றுக்கொண்டார்கள். அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்களோ அதை எனக்கு தந்துருங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. அது அப்படியே கொஞ்சம் காலங்கள் போய்கொண்டே இருந்தது. ஆனால் சஹாபாக்களுடைய உள்ளத்தில் தோன்றியது, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய குடும்பத்திற்காக அரசாங்க பொது நிதியிலிருந்து தரப்படுகின்ற அந்த செலவினம் ரொம்ப குறைவு, அதாவது அவங்களுடைய குடும்பத்திற்கு போதாது, பத்தாது, அதனால் கூடுதலாக கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க சில சஹாபாக்கள். ஆனால் போய் சொல்லணும், சொல்கிறதுக்கு யோசனை, சொல்லிட்டா அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு. இன்றைக்கி சாதாரணமாக ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ இன்க்ரிமெண்ட் போடுவாங்க, சம்பள உயர்வு பண்ணுவாங்க. சம்பள உயர்வு பண்ணும்போது அந்த வேலை செய்கிற ஆள்கிட்ட கேட்டால் செய்வாங்க, கேட்டெலாம் செய்ய மாட்டாங்க. அவனுடைய வேலையை பொறுத்து, அவன் செய்யக்கூடிய பணிகளை பொறுத்து கூட்டுவாங்க. கூட்டலைன்னா அவனே கேட்பான், ஒரு வருஷம் வேலை செஞ்சுட்டா எனக்கு என்ன எதுவுமே சம்பளத்தை கூட்டலை அப்படின்னு கேட்பான். இங்கே சம்பள உயர்வு பண்ணலாம் என்று சொல்லி சஹாபாக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் சம்பந்தப்பட்டவர்கிட்ட போய் கேட்கறதுக்கு யோசனை, ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஆனாலும் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. என்ன செய்யறது அப்படின்னு யோசித்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் போய் பேசுங்க, உங்களுடைய தகப்பனார்ட்ட போய் இந்த மாதிரி சில சஹாபாக்கள் உங்களுக்கு தருகின்ற அந்த செலவினத்தை இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கலாம், அதிகமாக கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ட்டு போய் சொன்னாங்க. ஹப்ஸா நாயகம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட போய் சொன்ன உடனேயே கடுமையான முறையில் கோவப்பட்டார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, என்ன வார்த்தையை சொல்கிறீங்க நீங்கள்? எனக்கு முன்னால் வாழ்ந்த ஹலீஃபாக்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள், அபூபக்கர் எப்படி இருந்தார், அவர்களுக்கு முன்னால் எங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக முன்மாதிரியாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி இருந்தார்கள் உங்களுக்கு தெரியாதா? முன்னுடைய கணவராகத்தான் இருந்தார்கள், அவங்களுக்கு மனைவியாக நீங்கள் இருந்தீங்களே, வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறீங்களே, உங்களுக்கு எப்படி அவங்க இருந்தாங்கன்னு தெரியாதா? அவங்களுடைய ட்ரெஸ்ஸு எப்படி இருந்துச்சு என்று கேட்கிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், ரெண்டு ட்ரெஸ்ஸு வச்சுருப்பாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று வந்து வீட்டில் இருக்கும்போது சாதாரண நிலையில் இருக்கும் பொழுது உடுக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து யாராவது பெரியவங்களை சந்திக்கிறதுக்காகவும் அல்லது ஜும்மாவுக்கு பயன்படுத்துறதுக்கு இன்னொரு ட்ரெஸ். மொத்தம் ரெண்டு ட்ரெஸ் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. என்ன உணவு சாப்பிட்டாங்க? காய்ந்த ரொட்டியை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டார்கள். கீழே விரிக்கிறதுக்கு எதை பயன்படுத்தி இருந்தாங்க? ஒரே ஒரு விரிப்பு இருந்துச்சு. அதை வெயில் காலங்களில் நான்காக மடித்துக் கொள்வார்கள். குளிர்காலமாக இருந்தால் இரண்டாக மடித்து கீழே ஒரு பகுதியையும் மேலே ஒரு பகுதியை போர்த்தி கொள்வார்கள் என்று ஹப்சா நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணவு, விரிப்பு, அவருடைய ஆடைகளை பற்றி சொல்லிக்கொண்டே வந்த பொழுதுதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், நான் அவர்களைத்தானே பின்பற்ற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு அழகான முறையில் கோடிட்டு வகுத்து காட்டிவிட்டார்கள். அதை தாண்டி என்னை பயணிக்க சொல்கிறாயா? எனக்கு முன்னால் சென்ற கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த பாதையில் போனார்களோ அந்த பாதையில் தான் நான் செல்வதற்கு விரும்புகிறேன். அப்பதான் அவங்க கூட போய் சேர முடியும். அதனால் எனக்கு எது தரப்படுகிறதோ அதுவே போதும், இதை விட அதிகப்படுத்தி தருவதற்கு நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அழுத்தம் திருத்தமாக மறுத்துவிட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அப்படி என்றால் இருப்பதை கொண்டு அவர்கள் போதுமாக்கிக் கொள்கிறார்கள். அதுதான் செல்வந்தன் என்று அவர்கள் விளங்கியிருந்தார்கள். அந்த குணம் வந்துருச்சுன்னா எவ்வளவு இருந்தாலும் போதும். அந்த குணம் இல்லைன்னா எவ்வளவுதான் கொடுத்தாலும் அது பத்தாது. அதனால்தான் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு கவிஞர் கூட அழகாக சொல்வார்கள், கினன் நுஃபூஸ் ஹுவல் கஃபாஃப், அதாவது இருப்பதை கொண்டு போதுமாக்கக்கூடிய தன்மை அதுதான் வந்து அதுவே போதும். அது இருந்துச்சுன்னா அதுவே மனித வாழ்க்கைக்கு போதுமானது. அந்த குணம் இல்லைன்னா பூமியில் உள்ள அத்தனையும் கொடுத்தாலும் அவனுக்கு பத்தாது, பத்தாது பத்தாதுன்னு தான் சொல்லுவான். அப்போ அதனால் அந்த குணம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குணம் இருந்துச்சுன்னா அவன் தான் செல்வந்தன், அவனுக்கு தான் அல்லாஹு தஆலா பரக்கத்தை தருகிறான். கொஞ்சம் இருந்தாலும் அதை நிறைவாக கருதணும், பெருசாக அதை நினைக்கணும். அப்படி நினைக்கக்கூடிய தன்மை நமக்கு வேண்டும். அப்துல்லாஹிப்னு அம்ரிபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் கேட்டார், அதாவது அல்லாஹ் நம்மளெல்லாம் ஏழையாக படைச்சிட்டானே அப்படின்னு அவர் வந்து கேட்டார். அல்லாஹ் தஆலா நமக்கு ஏழையாக்கிட்டானே, அல்லாஹ் நமக்கு செல்வத்தை தரலையே, வசதி வாய்ப்புகளை கொடுக்கலையே அப்படின்னு கேட்டார். அப்போ அவங்க திருப்பி கேட்டாங்களாம், அலக்க இம்ரஅத்துன் தவி இலைஹா, உனக்கு மனைவி இருக்கிறாளா? நீ வீட்டுக்கு போனால் உனக்கு பணிவிடை செய்வதற்கு, உனக்கான விஷயங்களை செய்வதற்கு, உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு உன் மனைவி வீட்டில் இருக்காளான்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னாரு.
சரி, உனக்கு தங்குறதுக்கு வீடு இருக்கான்னு கேட்டாங்க. ஆமான்னார். அப்போ நீ தானப்பா செல்வந்தன் அப்படின்னாங்க. மனைவி இருக்கிற மனைவியைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த சொத்து என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு சுகம் தரக்கூடிய விஷயங்கள் ஆக உயர்ந்தது மனைவி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது உனக்கு இருக்குது. அமைதியை தரக்கூடிய, நிம்மதியை தரக்கூடிய வீடு உனக்கு இருக்குது. எத்தனை பேருக்கு வீடு இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீ செல்வந்தன் தானே அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், லீ ஹாதிமுன், எனக்கு வேலைக்கு உதவக்கூடிய, எனக்கு ஹெல்ப் செய்யக்கூடிய ஹெல்ப்பரும் எனக்கு இருக்கிறாரு அப்படின்னு அவர் கூடுதலாக ஒரு தகவலை சொன்னார். அப்போ அவங்க சொன்னாங்களா, அந்த மினல் முழுவுக்கு, நீ செல்வந்தன் மட்டுமல்ல, நீ பெரிய அரசனாச்சாப்பா அப்படின்னாங்க. கூட ஹெல்ப் செய்யறதுக்கு ஒரு ஆளை வச்சிருக்கிற அப்படின்னு சொன்னா நீ பெரிய ஆள், அரசனை போன்றவன். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் என்னை ஏழையா வச்சிருக்கிறான்னு எப்படி சொல்ற? அல்லாஹ் உன்னை மிக மிக உயர்ந்த இடத்தில் அல்லவா வைத்திருக்கிறான் என்று சொன்னார்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எது இருக்கிறதோ அதை பெரிதாக நினைக்க வேண்டும். இன்னைக்கு அந்த குணம் இல்லாமல் போச்சு. ஆசைகள் அதிகமாயிருச்சு, மனோ இச்சைகள் அதிகமாயிருச்சு, இன்னும் நிறைய வேணும் வேணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாயிருச்சு. அதனால் இருப்பதை கொண்டு போதுமாக்கக்கூடிய தன்மை இல்லை, அதை உணர்றதில்லை, அல்லாஹ் பரக்கத்தையும் செய்கிறதில்லை. ஆசைகள் கூட கூட ஆபத்துகள் அதிகமாயிரும். முன்னால் வாழ்ந்த ஒரு அரசர்களில் ஒருவர் தன்னுடைய தனக்கு ரொம்ப உதவியாக இருந்த ஒருத்தருக்கு ஏதாவது கைமாறு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு அறிவிப்பை செஞ்சார். அதாவது, உனக்கு நான் உனக்கு கைமாறு செய்ய போகிறேன், என்ன தெரியுமா, இந்த அரசபையிலிருந்து நீ வந்து அப்படியே பயணித்து போகணும், அப்படியே பயணப்பட்டு போகணும். எங்கே போய் நீ நிற்கிறியோ, எவ்வளோ தூரம் உன்னால் போக முடியுதோ அவ்வளோ தூரம் உனக்கு சொந்தம். இந்த இடம் ஃபுல்லாக, அந்த நிலம் பூரா உனக்கு சொந்தம். ஆனால் ஒரு கண்டிஷன், நடந்து தான் போகணும், குதிரையில் போகக்கூடாது, ஒட்டகத்தில் போகக்கூடாது, இங்கேருந்து நடந்தே போகணும். எவ்வளோ தூரம் உன்னால் போக முடியுதோ அவ்வளோ தூரம் உனக்கு அது சொந்தம். திருப்பி வந்து எனக்கு சொல்லணும், நான் இவ்வளோ தூரம் போயிட்டேன், 10 கிலோமீட்டர் போயிட்டேன், 20 கிலோமீட்டர் போயிட்டேன் அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னார். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம போகிற வரைக்கும் நமக்கு சொந்தமாச்சு அப்படின்ட்டு அரசபையிலேருந்து அப்படியே நடந்து போனார். ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே அவருக்கு கொஞ்சம் லேசாக களைப்பு வந்துச்சு, தாகம் வந்துச்சு. சரி, திரும்பி போய் நம்ம சொல்லிடலாம், ஒரு 10 கிலோமீட்டர் போயிருக்கேன்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு நினைக்கும் பொழுது சைத்தான் உள்ளத்தில் ஒரு எண்ணத்தை போடுறான். நம்ம இவ்வளோ தூரம் வந்தால் நமக்கு 10 கிலோமீட்டர் தூரம் வந்தால் இவ்வளோ கிடைக்கிது, இன்னும் அதிகமாக போனால் நிறைய கிடைக்குமே அப்படின்ட்டு மறுபடியும் அங்கிருந்து பயணத்தை தொடர்கிறார். மறுபடியும் போனார். மறுபடியும் போய் நின்றுட்டு அங்கிருந்து திரும்பி போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது மறுபடியும் அவருக்கு என்ன வருது, இன்னும் நிறைய போயிடலாம் அப்படின்ட்டு கடைசியில் போய் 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 திருப்பி அவரால் வரவே முடியலை. ஒரு கட்டத்தில் பாதையை மறந்துட்டார். திருப்பி வந்து சொல்லணும்ல, நான் இவ்வளோ தூரம் போயிட்டு வந்தேன்னு சொன்னால் தானே அரசர் அதை எழுதி வைப்பார். சொல்கிறதுக்கு அவரால் முடியலை, பாதை தவறி போயிட்டார். ஒரு கட்டத்தில் அப்படியே போய் தாகத்தில் பசியில் வாடி கடைசியில் அவர் மரணித்தே போய்விட்டார் என்று ஒரு விஷயத்தில் படித்த ஞாபகம் உண்டு. அப்படின்னா ஆசை அதிகமாயிடுச்சு அப்படின்னா அங்கே அழிவு தான் கிடைக்கும். இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொண்டால் அதுவே மிகப்பெரிய செல்வம், அதுதான் பரக்கத்திற்குரியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குணத்தை நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.